அனைவருக்கும் வணக்கம் சட்டமங்குடைய த முக்கிய அறிவிப்பின்படி வங்கடலில் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தளவு பகுதி காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை கொட்டி திரு தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி எந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் தற்போது பார்க்கலாம் ஸ்கிப் பனமாக கசரிக்கம் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள உங்களோட சேனலை கீழே இருக்கிற கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொங்க பார்க்குற பெல் பட்டன் கிளிப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ புடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் புகலாம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கடல் போதி தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழகத்தின் கடலோரப் போதையில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைந்துள்ளது பின்னர் சில மணி நேரங்களில் அந்த காற்றழுத்த தாழ்வு போதி முற்றிலும் வலு அறிவிக்கப்பட்டனர் இது அரபிடல் போதிக்கு சென்றுவிடும் என அறிவிக்கப்பட்டனர் இந்த காற்றழுத்த தாழ்வு போதி வலு குறைந்தாலும் அதன் ஈரப்பதம் அங்கேயே காணப்படும் என்பதால் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடியன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மற்றும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நாளை நாட்கள் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு திருவண்ணாமலை விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை அரியலூர் வேலூர் ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும்ன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை மறுதினமும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் நிறைய ஒரு சில பகுதிகளில் லேசில் மிதமான அவ்வாப்போதில் ஈட்டக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக நு பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வளைகுடா கன்னியாகுமரி கடலோரப் பகுதியில் சுறவழிக் காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீச்கும் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி பிறகு படிப்படியாக மழையின் தாக்கம் குறையத் தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் பனிமூட்டம் அதிகாலை வேளையில் அதிகமாக இருக்கக்கூடும்ன தற்போது அறிவிக்கப்பட்டனர்